பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் ஒரு விசை கூட உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் அவரை பற்றி கொள்ளுகிற எந்த மனிதனையும் உயர்த்துகிறவர். அவர் சிறியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிறதான ஆண்டவர். எளியவர்களுடைய வம்சங்களை மந்தையை போல ஆகும்படி அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறதான தேவன். அப்படியானால் நம்முடைய தேவனால் உயர்த்தப்பட முடியாத ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. எந்த மனிதனையும் அவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். எவரையும் மேன்மைப்படுத்த அவருடைய கரத்தினால் ஆகும் என்று தாவீது ராஜா தன்னுடைய கடைசி நாட்களில் அவர் சொன்னார். அன்பானவர்களே, இன்றைக்கு நமக்குள் காணப்படுகிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன? நாம் உயர்வதற்காக பல குறுக்கு வழிகளை தேடுகிறோம். பல ஐடியாக்களை மனிதர்கள் கொடுக்கும் பொழுது இப்படி செய்தால் நாம் உயர்ந்து விடலாமா என்று எண்ணி பலரை நாம் இன்று பார்க்கிறோம். அவர்கள் பயங்கரமான பண பிரச்சனைக்குள்ளும் பயங்கரமான போராட்டங்களுக்குள்ளும் அகப்பட்டு கிடக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த வேதம் என்ன சொல்கிறது? அவர் நமக்கு உயர்வுக்கு என்று ஒரு காலத்தை குறித்திருக்கிறாராம். அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். நம்மை உயர்த்த ஒரு காலம் வைத்திருக்கிறார். எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நமக்கு தர ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். சாலமோன் ஞானி தன் படுக்கையிலிருந்து எழுதிய புத்தகம் பிரசங்கி அவர் சொல்லுகிறார், ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் இருக்கிறது என்று. வாழ்க்கையில் அறிந்து உணர்ந்தவர் சொல்லுகிறார், ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நான் நினைத்த நேரத்தில் வளர்ச்சி அடைய முடியவில்லை என்று கலங்குகிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறார். உன்னை உயர்த்துகிறதற்கு ஒரு நேரம் வைத்திருக்கிறேன். உங்களை மேன்மைப்படுத்துவதற்கு ஒரு நேரத்தை நான் வைத்திருக்கிறேன். அந்த நேரத்தில் என்னுடைய வேலை தவறாமல் நடக்கும். நினைக்கவும் சிந்திக்கவும் முடியாத இடத்திலே உங்களை உயர்த்தி கொண்டு வைப்பதற்கு நான் வல்லமை உள்ளவராயிருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துகிறார். தைரியமாயிருங்கள். ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவார், உங்கள் குடும்பங்களை உயர்த்துவார். நீங்கள் வாழ்ந்து சுகமாய் இருப்பீர்கள். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் ஆண்டவரே, எந்த மனிதனையும் ஏற்ற காலத்தில் உயர்த்துகிற கர்த்தாவே, இன்றும் என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்தது போல மேன்மை அடைய முடியவில்லையே, வளர்ச்சி அடைய முடியவில்லையே என்று கலங்கி கொண்டிருக்கும் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் ஆண்டவர் தேற்றுவீராக. ஆண்டவரே, நீர் எங்களை உயர்த்த ஒரு காலத்தை குறித்திருக்கிறீர். மனிதன் எவ்வளவுதான் அவசரப்பட்டாலும் உம்முடைய வேளை வரும் பொழுதுதான் எல்லாம் நடக்கும் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்து உம்முடைய வேளைகளில் நாங்கள் உயர்த்தப்படும்படி கர்த்தருடைய கரத்துக்குள் நாங்கள் அடங்கி இருக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. தொடர்ந்து இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும், ஜெயமாய் நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.